அன்பிற்கும் உண்டோ அடைக்கொடுத்தால் ஆர்ப ஆர்பரும் புன்கண்ணீர்ப் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆயுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பீனும் ஆர்வ உடைமை அது ஈனும் நண்பீனும் நாடாச் சிறப்பு. அன்புற் றமர்ந்த வழக்கென்ப வையத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் வறத்திற்கும் அஃதே துணை. என்பி லதனை பெயர்க்குள காயமே அன்பி லதனை அறம். அன்பகத்து இலா உயிர் வாழ்க்கை வற்பார்க்க ஒற்றல் மறகரி தற்று.
புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு.
அன்பின் வலிய துயிர்நிலை அஃதியார்க்கு என்பதோர் போட்ட உறும்பு. ஆமதாம்.